கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி சார் இருக்காரு. அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
காலையிலிருந்து பாக்குறோம், நீங்க தளி தொகுதியில மலை கிராமங்கள்ல தீவிர பிரச்சாரத்தில் இருக்கீங்க. எப்படி இருக்கு களம் உங்களுக்கு?
களம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது.
இந்த முறை பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா சார்பாகவும் வேட்பாளர்கள் இந்த கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்து ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்கள் ஒரே அணியாக இருந்தீர்கள். தற்போது அந்த ஓட்டு பிரிவுதால டிஎம்கே சாதகமா இருக்குன்னு சொல்லப்படுகிறது சார்.
தேர்தல் களம் மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்து மக்கள் வாக்களித்து முதலமைச்சர் பொறுப்பேற்றார். அவர் கொடுத்த வாக்குறுதிகள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடுகள் நிறைவேற்றவில்லை. அதனால் மக்கள் அவர் மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு இந்த தேர்தல் களம் சாதகமாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேற்றைக்கு கோவையில பாரதிய ஜனதா வேட்பாளரும் மாநில தலைவருமான அண்ணாமலை எங்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு திராவிட கட்சி இருக்காது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். தொடர்ச்சியாக நான் அந்த கேள்வி கேட்கும்போது ஒரு திராவிட கட்சி கூட்டணி பலத்தோட இருக்காங்க, அவர்களுக்கு எந்த இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, இதே வந்து நாங்க ஒரு முக்கியமான விஷயமா அதை சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியலில் கத்துக்குட்டி பிள்ளை. அதனால் இந்த கத்துக்குட்டி பிள்ளையினுடைய பதிலுக்கெல்லாம் எங்களை போன்ற அனுபவம் வாய்ந்தவர்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்றே நான் கருதுகிறேன்.
அவர் இன்னொரு விஷயமும் சொல்றாரு. ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் வெற்றி பெறுவாரு, ஐம்பது சதவீத வாக்குகள் மேல பெற்று வெற்றி பெறுவாரு. தேனி மக்களவை தொகுதியில டிடிவி தினகரன் வெற்றி பெறுவார். வந்ததுக்கு பிறகு அதிமுகவில் மாற்றம் வரும் என்ற ஒரு இண்டிகேஷன் கொடுக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க
நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, அரசியலில் ஒரு கத்துக்குட்டி பிள்ளை என்று. அந்த கத்துக்குட்டி பிள்ளைதான் இப்பொழுது ஜோசியராகவும் மாறியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்? இப்ப நீங்க வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் ஓடு இணைந்து பணியாற்றியவர். அவர் கட்சியில் இருக்கும்போது டிடிவி தினகரனோடும் பணியாற்றியீர்கள். அவர் அந்த சொல்லக்கூடிய கூற்று வெற்றி பெறுவார் என்ற கூற்று நீங்க எப்படி பாக்குறீங்க?
துரோகம் என்றும் வென்றதாக வரலாறு கிடையாது.
ரெண்டு பேருக்குமே அதை சொல்றீங்களா சார்?
கட்டாயம் இரண்டு பேருக்குமே தான். ஒருவர் புரட்சி தலைவி அம்மா இடத்திலே வேலை செய்து மறைமுகமாக எல்லா வகையிலும் உயர்ந்தவர், புரட்சி தலைவிக்கு துரோகம் செய்தவர். இன்னொருவர் இந்த இயக்கத்திற்கே துரோகம் செய்தவர்.
கட்சியுடைய பொதுச் செயலாளர் தீவிர பிரச்சாரத்தில் இருக்காரு, நாமளும் பாக்குறோம். போற இடத்துல வரவேற்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அவர் கடுமையா வந்து திமுகவை விமர்சனம் செய்கிறார். தற்போது பாரதிய ஜனதாவையும் விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார். ரோட் ஷோ பண்றதால மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை சொல்லும்போது, எங்களுக்கு கூட்டம் வருகிறது, அதனால் நடத்துகிறோம், உங்களுக்கு உங்களை நீங்கள் நடத்தினால் கூட்டம் வராது, ஒரே இடத்தில் பட்டி மூன்று அடித்து வைத்து அதுக்கப்புறமா பிரச்சாரம் பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை உங்க மீது வைக்க, நீங்க ரோட் ஷோ பண்ணா உங்களுக்கு கூட்டம் வராதா சார்?
எங்களுடைய தலைவர்கள், அதுவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடந்து சென்றாலே அது ஒரு பெரிய கடலலை போல் மக்கள் திரண்டு வருவார்கள். அதே போல புரட்சி தலைவர் அம்மா அவர்களும். இன்று இருக்கின்ற எங்களுடைய இளம் தலைவர் அவர் இதுவரையில் ரோட் ஷோ நடத்தவில்லை. ரோட் ஷோ நடத்தினால் இவர்களை விட மக்கள் வெள்ளம் திரண்டு வரும் என்பதை நான் உறுதியாக சொல்லுகிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சி தருமபுரி தொகுதியில போட்டியிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க அமைச்சரா இருக்கும்போது அன்புமணி அவர்கள் போட்டியிட்டு இங்க வெற்றி பெற்றார். அதாவது தமிழகமே உங்களுக்கு வந்து ஒரு அலையாக இருந்தது. மோடியா லேடியான்னு கூட கேட்டு ரெண்டு தொகுதி தான் வந்து தோத்தது, கன்னியாகுமரியும் தருமபுரியும். திருப்பியும் அதே மாதிரி ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு அவர்கள் குறிப்பாக அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் நிற்கிறார். எப்படி இருக்கு களம்? நீங்கள் வட மாவட்டத்தை சேர்ந்த, குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துக்கும் அடிக்கடி சென்று பிரச்சாரங்களில் ஈடுபடுகிறீர்கள். எப்படி இருக்கு சார் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு?
எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்று கேட்டால் நான் பதில் சொல்லுவேன். எங்களை எதிர்த்து நிற்கின்றவர்களை பற்றிய வெற்றி வாய்ப்பு கேட்டால் நான் எப்படி சொல்ல முடியும்?
ஏன்னா ரெண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அனுபவம் இருக்கு. நீங்க வந்து மாநிலமே உங்களுக்கு அலையா இருந்தபோது அவர்கள் வந்து வெற்றி பெற்றார்கள். தற்போது நீங்கள் ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் உங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி வைக்கும் போது திமுக ஒரு இடம் கூட அங்க ஜெயிக்கல. தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரை குறிப்பாக மேட்டூர் உட்பட ஜெயிக்கவில்லை. தற்போது ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரித்து நிற்பதால் அது திமுகவுக்கு சாதகமா இருக்காதா?
இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அதற்கு பல்வேறு காரணங்கள், காரியங்கள் இருக்கிறது. அதை நான் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. அது அனைவருக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது முழுவதுமாக அரசியல் ரீதியான தேர்தல். அரசியல் ரீதியாக இருக்கின்ற யார் மக்களுக்கு தொண்டு செய்தார்கள், எந்த இயக்கம் தொண்டு செய்தது, யார் நல்ல வேட்பாளர்கள் என்று அடையாளம் கண்டு வாக்களிக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். அப்படிப்பட்ட இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தருமபுரியில் உறுதியாக வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்தியா கூட்டணி ஒரு பெரிய மாநில தேசிய அளவுல மம்தா பானர்ஜி உள்ளிட்ட தலைவர்கள் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. டெல்லியில கெஜ்ரிவால் இருக்காரு, இந்த பக்கம் மகாராஷ்டிராவிலே பெரிய கூட்டணியா இருக்கு. ஒரு ஜெயிச்சா யாரோ ஒருத்தர் கூட்டணியில் இருக்கிற வேட்பாளர் பிரதமர் வேட்பாளர் சொல்லப்படுறாங்க. அதே போல பத்து வருஷமா ஒரு பெரிய பிம்பம் மோடி மீது அவர்களுக்கு, அவர் தான் வேட்பாளராக நானூறு சீட்டு வரணும் இலக்கு சொல்றாங்க. ஏடிஎம்கே ஒரு பெரிய கட்சி தமிழகத்தில், உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்ற ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது.
எங்களுடைய பிரதம வேட்பாளர் யார் என்பதை விட எங்களுடைய தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கின்ற ஜீவாதார உரிமைகளில் கை வைக்காமல் அந்த உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒருவர் பிரதமராகின்ற பட்சத்தில் அவருக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும். அதற்கு ஒரே உதாரணம் சொல்லுகிறோம். இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காவிரி நதிநீர் பிரச்சினையுடைய உச்சநீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக அமுலுக்கு கொண்டு வருவதற்காக போராடி வெற்றி பெற்றார்கள். அப்படித்தான் அதுபோலத்தான் இப்பொழுதும் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதிதான் நாங்கள் செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அமைச்சரவையில ஏடிஎம்கே இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சார்?
மத்தியிலே கூட்டணியிலே ஆட்சி அமைத்து அமைச்சர் பதவி ஏற்பது என்பது எங்களுடைய குறிக்கோள் இல்லை. மத்தியில் யார் ஆட்சி அமைத்தாலும் தமிழக மக்களுடைய நலனில் அந்த மத்திய அரசு எங்களுக்கு உதவிகரமாக இருந்தால் அவர்களோடு இணைந்து இணக்கமாக செயல்படுவோம், அவ்வளவுதான்.
அதிமுக தலைவர்களோட பிரச்சாரத்தை உன்னிப்பாக கவனிக்கும் போது திமுகவை நல்லா அட்டாக் பண்ணி பேசுறீங்க. ஆனா பாரதிய ஜனதா பத்தியான ஒரு விமர்சனம் குறைவாக இருப்பதாக பத்திரிகைகளும் சொல்றாங்க, பொதுமக்களும் சொல்றதா சொல்லப்படுகிறது சார்.
ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ஓட்டப்பந்தயம் நடைபெறுகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நபர் முன்னணியில் ஓடிக்கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து சற்று தொலைவில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர் ஓடிக்கொண்டு வருகிறார். அப்படி முன்னணியில் ஓடிக்கொண்டிருக்கின்ற நபர் யாரை பற்றி கவலைப்பட வேண்டும்? தனக்கு பின்னால் வருகின்றவர் உடனடியாக நம்மை முந்திவிடக்கூடாது என்ற சிந்தனையில் தான் அவர் ஓட வேண்டும். ஆரம்ப கட்டத்திலே இருக்கின்றவர்களை பற்றி இப்பொழுது பேசி என்ன பலன்? பாரதிய ஜனதா கட்சி ஆரம்ப கட்டத்திலே இருக்கிறது, தொட்டு கூட பார்ப்பதற்கு அதற்கு வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் செய்வதை விட எங்கள் அருகாமையில் ஓடி வந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் நாங்கள் விமர்சனம் செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் இன்று தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஆட்சி மூன்று ஆண்டு காலம் மக்களுக்கு என்ன செய்தது என்பதை நாங்கள் விமர்சனம் செய்வது, அதை விமர்சித்து மக்களிடத்தில் எடுத்துச் செல்வது என்பது எங்களுடைய கடமை. அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்கிறோம்.
ரெண்டு கட்சிகளுமே திராவிட கட்சிகள் பிஜேபி எங்கெங்கெல்லாம் வளர்றாங்களோ அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் இணைந்து நீங்க செயல்படுறதாக ஒரு கருத்தை நேற்றைக்கு முன்வைத்திருக்கிறார்கள். எப்படி பாக்குறீங்க?
எங்கெல்லாம் காங்கிரசும் பாரதிய ஜனதா கட்சியும் போட்டி போடாத இடத்தில், போட்டி வெற்றி பெற முடியாத இடத்தில் மாற்று ஒரு கட்சி வெற்றி பெறுகிறது என்று வருகின்ற பொழுது அங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியும் காங்கிரசும் கூட்டு சேர்ந்து விடுமா? அவர்கள் எப்படி கூட்டு சேர முடியாதோ அதே போல்தான் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டு சேராது.
டோட்டலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் பெற்றீங்க. கூட்டு உங்களுக்கு கட்சின்னு பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தைந்துக்கு மேல எம்எல்ஏ வரைக்கும் ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்கீங்க. அந்த நம்பர்ஸே வந்து பிஜேபியோட போனதால தான் முப்பது இடங்கள்ல நீங்க வின் பண்ணதா பிஜேபி சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடைபெற்ற அந்த இருபத்தி மூன்று தொகுதி பை எலெக்ஷன்ல பிஎம்கே இருந்தனால தான் நீங்க வந்து ஆட்சியை தக்க வச்சிட்டீங்கன்னு ராமதாஸ் சொல்றாரு. ரெண்டு பேருக்குமான பதில் என்ன சார்?
கூட்டணி தர்மத்தின்படி அவர்கள் நிலை தடுமாறி சொல்லுகின்ற கருத்துக்களைப் போல நாங்கள் சொல்ல விரும்பவில்லை. எப்பொழுதுமே கூட்டணி தர்மத்தின்படி கூட்டணியில் இருந்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இது போன்ற விமர்சனங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு நீங்க வந்து மத்தியில வந்து இணக்கமா இருந்தீங்க, கூட்டணியோட நீங்க என்ஜாய் பண்ணீங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எம்எல்ஏ எலெக்ஷன் வரலும் இருந்தீங்க. தற்போது வரை அதாவது கூட்டணி இருக்கும் போது நீங்க வந்து அனுபவிச்சிட்டீங்க. ஆனா இப்போ வந்து இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற ஒரு வசனத்தை பேசுறதாகவும் அவர் முன் வச்சிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
யார் யாரு
அண்ணாமலையே சொல்கிறாரு, இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற ஒரு தோரணையில வெளியே வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
கூட்டணி கட்சி என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு, மத்திய மாநில ஆட்சி என்பது வேறு. மாநிலத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறது, மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது. தமிழ்நாடு மக்களுக்கு தேவையான திட்டங்களை மத்திய அரசின் வாயிலாக இருந்து கிடைக்கப்படக்கூடிய திட்டங்களை சாதுரியமாக இணக்கமாக சென்று அந்த திட்டங்களை பெறுவது என்பதுதான் எங்களுடைய பணி. அதுதான் உண்மையான மக்கள் தொண்டு. எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார்கள்.
மத்திய அரசு உதவி பண்ணியிருப்பாங்களா சார்?
அதுதான் சொல்ல வரேன் அதான் சொல்ல வரேன் நாங்கள் மத்திய அரசோடு இணக்கமாக இருந்ததால் தான் அந்த பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வர முடிந்தது. தேவையில்லாமல் அவர்களோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் நட்டம் யாருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கின்ற படிக்கின்ற மாணவர்களுக்கு நட்டம். நாங்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்கின்றோம். எதையுமே அரசியலாக பார்க்காமல் அரசியலிலும் மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்பதை உற்று நோக்கி அதுபோல் செயல்படுகிறோம். அதன் அடிப்படையிலே தான் தேவையான நேரங்களில் மத்திய அரசோடு இணக்கமாக செயல்பட்டு மாநில அரசுடைய திட்டங்களை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம். அரசியல் ரீதியாக வருகின்ற பொழுது எதிர்க்கின்ற கட்டங்களை நாங்கள் எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே தான் இப்பொழுது நாங்கள் அவர்களிடத்திலிருந்து விலகி இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு பக்கம் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்றாரு, பிஜேபியும் அதிமுகவும் கள்ள கூட்டணி இருக்கிறார்கள் என்று ஒரு இந்த பக்கமும் சொல்றாங்க, இந்த பக்கமும் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அவங்க வேலையை அவங்க பார்த்தா பரவாயில்ல. கள்ள கூட்டணியா வெளியே வந்துட்டுமான்றது மக்கள் தான் முடிவு எடுக்கணும். நாங்க முடிவு எடுத்துட்டோம், வெளியே வந்துட்டோம். அவங்களுக்கு என்ன பயம்னா, சிறுபான்மை மக்கள் அவர்களுக்கு நாம் அவருடைய வாக்கு வங்கியை மட்டும் பெற்றுக் கொண்டிருந்து வந்து கொண்டிருந்தோம். அவர்களுக்கு என்று எந்த விதமான திட்டங்களையும் நாம் செயல்படுத்தவில்லை. அதை நன்றாக புரிந்து கொண்ட சிறுபான்மை மக்கள் நம் மீது கோபத்தோடு இருக்கிறார்கள். அவர்கள் எங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பக்கம் சென்று விடுவார்களோ என்ற பயத்தில் இது போன்ற கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். அவ்வளவுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டு வந்த பிறகு பிரைம் மினிஸ்டர் ஏழு முறை வந்துட்டார். நேற்று உட்பட நேற்றைக்கு ரெண்டு சென்னையிலையும் வந்தாங்க, கோவையிலையும் வந்தாங்க. நாளைக்கு ராகுல் காந்தி வருகிறார் திமுக கூட்டணிக்கு ஆதரவு பிரச்சாரம் செய்வதற்காக. இது போன்று தேசிய தலைவர்கள் குறிப்பாக நட்டா வருகின்றார், அதே போல பிரியங்கா காந்தி திட்டமிட்டிருக்கார், மல்லிகார்ஜுன கார்கே. தேசிய பிரதமருக்கான தேர்தல் ரெண்டு கட்சியிலையும் வந்து தேசிய தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. உங்களுக்கு அந்த ஒரு ஒரு ஏமாற்றமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு ஏக்கம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எங்களுடைய எடப்பாடி எங்களுடைய பொதுச் செயலாளர், எங்களுக்கு தேசிய தலைவர், மாநில தலைவர் எல்லாம். இவர் ஒருவருக்கு இவர் இத்தனை பேரும் பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர் மாநில தலைவரா தேசிய தலைவர் வந்து பேசுகிறார் என்பது முக்கியமல்ல. எங்களுடைய தலைவர் அந்த நாட்டில் உள்ள இருக்கிற பிரச்சனையை எடுத்து சொல்லி, செய்த ஆட்சியாளர் செய்கின்ற தவறை எடுத்து சொல்லி, அதே போல நாங்கள் ஆட்சியில் இருக்கும் போது என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் என்பதையும் எடுத்துச் சொல்லி மக்களிடத்திலே அரசியல் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதை கண்டு பல்வேறு தேசிய தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். தேசிய தலைவரை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. அவர் யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உயர்ந்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இப்ப வந்து பரவலா என்ன சொல்றாங்கன்னா பிஜேபி தான் அடுத்தது கவர்மெண்ட் வர போறாங்க, அதிமுக பொதுச் செயலாளர் தவறு பண்ணிட்டாரு, உங்க கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்ஸே வந்து இணக்கமா இருந்தா நம்மளும் வந்து மத்திய அரசுல ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய வரல வந்திருக்கலாம், அது ஒரு எடப்பாடி அவர்கள் தவறு செய்து விட்டார் என்று மூத்த தலைவர்கள் சொன்னதாக இன்றைக்கு ஒரு கார்ட்டூன் எல்லாம் கூட வந்திருக்கிறது. அதற்கான ஏன்னா அடுத்து ஆட்சி வரக்கூடிய கட்சியிலிருந்து நீங்க விலகி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லப்படுற விமர்சனம் எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையே கூட்டணிக்கும் போது ஆட்சி வருகிறது என்று சொன்னால் உடனே அந்த கூட்டணியில் சேர வேண்டும் என்ற கொள்கை இல்லை.
இல்ல சார், கூட்டணியில் இருந்தா அமைச்சராகலாம், நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு முறை ரயில்வே இணையமந்திரா வந்து நிறைய ரயில்வே திட்டங்களை குறிப்பாக அரக்கோணம் போன்ற பகுதிகளுக்கும் மொரப்பூர் போன்ற பகுதிகளுக்கும் அதே போல காஞ்சிபுரம் போன்ற பகுதியிலும் அவர்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு வரும் இல்லையா சார்? நீங்களே கூட பல கட்டத்தில் உங்களை முன்னாள் முதலமைச்சர் சொல்றாங்க, பதினஞ்சு வருஷம் மத்தியில் இருந்தீங்க, பதினஞ்சு வருஷம் மத்தியில் இருந்தீங்கன்ற அது ஒரு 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 மாநில அரசுக்கு நீங்களும் மத்திய அமைச்சர்களோ தம்பிதுரை போன்றவர்களாம் அமைச்சராக இருந்திருக்காங்க, இருந்தால் நம்ம மக்களுக்கு நல்லதுதானே சார் நடக்கும்.
அமைச்சராக இருந்துதான் தமிழ்நாட்டிற்கு திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பது இல்லை. மாறாக ஆந்திராவிலே சந்திரபாபு நாயுடு அவர்கள் அமைச்சரவையிலே ஸ்பீக்கரை மட்டும் பெற்றுக்கொண்டு தன் மாநிலத்திற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு சென்றார். அரசியல் நிர்பந்தம் வருகின்ற பொழுது அமைச்சரவையில் இருக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. ஆட்சியாளர்கள் எங்களுடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று வருகின்ற பொழுது அவர்களை வைத்து திட்டங்களை கொண்டு வருவதற்கு எங்களால் முடியும். அந்த திறமை எங்களிடத்தில் இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்று இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலே அங்கம் வகித்த தலைவர்கள் எந்த அளவிற்கு அவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பாருங்கள். அந்த கட்சியினுடைய அமைச்சர்களாகட்டும் அந்த கட்சியாகட்டும் தொடர்ந்து பாரதிய ஜனதாவோடு தொடர்ந்து பயணித்திருக்கிறதா என்பதையும் பாருங்கள். அப்படி என்று சொன்னால் அந்த கூட்டணிக்கு அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருப்பார்கள், எவ்வளவு மரியாதை கொடுத்திருப்பார்கள் என்பதை நான் இங்கே உங்களிடத்தில் கேட்க விரும்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இப்படியே தான் இருப்பீங்க சார்? எந்த தேசிய கட்சியோட கூட்டணி இல்லாம தனி தனித்தே தளம் கால களம் காண்பீங்க இப்ப இருக்கிற அலையன்ஸோட?
என்னுடைய பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. பொதுச்செயலாளர் சொல்லிட்டு முன்னாடி அப்புறம் நாங்க அதுக்கு முன்னாடி அது அவர் சொன்ன கருத்தை நாங்கள் வழிமொழிகிறோம், அவ்வளவுதான்.
இப்போதைக்கு இருக்கு இன்னும் ஒரு ஒன்பது நாள்ல எலெக்ஷன் வரப்போது, பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் சார். இப்ப இருக்கிற கள சூழல்ல எத்தனை இடங்கள்ல அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்?
எங்களை பொறுத்தவரையில் நாற்பது தொகுதியிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்றுதான் கணக்கு போட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
இன்னொரு கேள்வி சார், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இன்னமும் அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா அமைச்சிருந்தாருன்னா எடப்பாடி, குறிப்பா இப்ப இருக்கிற தேமுதிகவை போய் கூட்டு வந்திருக்கீங்க, அலையன்ஸ் வச்சிருக்கீங்க, இப்போ ஒரு இணக்கமா இருக்கு, இந்த இணக்கத்தை அப்போதே காட்டியிருந்தால் அதிமுக ஆட்சிக்கே வந்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது, அது உண்மைதானா சார்?
நடந்து முடிந்த நாங்கள் மீண்டும் அதை திருப்பி சிந்திப்பதில்லை. எப்பொழுதுமே எதிர்காலத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிற பழக்கமுடையவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த.
நிறைய கூட்டணிகள் உங்களுக்கு வருவாங்க, பிஜேபியிலிருந்து வெளியே வந்தோம்னா நிறைய கட்சிகள் டிஎம்கே அலையன்ஸ் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் கூட வரும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அந்த கூட்டணி அமைப்பதில் ஒரு பின்னடைவு சந்தித்தாரா எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு விமர்சனமும் வைக்கப்படுகிறது சார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை நம்பிதான் நாங்கள் தேர்தல் களத்தில் இருக்கிறோம். ரெண்டு கோடி தொண்டர்கள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள். இதைவிட ஒரு பலமான கூட்டணி வேறு என்ன எங்களுக்கு தேவைப்படுகிறது? எங்களுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் செய்த பணியை ஏற்றுக்கொண்ட வாக்காளர் பெருமக்கள் இருக்கிறார்கள். எனவே நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு தேர்தல் களத்தில் நின்றோம். எங்களோடு இணைந்து கூட்டணிக்கு வந்தவர்களை கூட்டணி தர்மத்தோடு நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குரிய மரியாதையை கொடுத்து நாங்கள் தேர்தல் களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கடுமையா விமர்சிக்கிறார் உங்களுடைய பொதுச் செயலாளரை, அந்த படங்களை எல்லாம் காட்டி விமர்சிக்கிறார். எப்படி பாக்குறீங்க? அவருடைய அவருடைய பிரச்சாரம் வந்து இளைஞர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றதா சொல்லப்படுகிறது சார். இப்ப அடுத்த ஜெனரேஷன் உருவாக்குறாங்க, அந்த அளவுக்கு லீடர்ஸ் உருவாகுறாங்க. அதிமுகவில் அந்த ஒரு லேக் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து முதலமைச்சராக இருந்த பேரன், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற முதலமைச்சராக இருக்கின்ற மகன், இதுதான் அவருக்கு அடையாளம். இந்த அடையாளத்தை தவிர வேற எந்த அடையாளமும் அவருக்கு கிடையாது. இன்று இவர்கள் கொடுத்த வாய்ப்பில் அமைச்சராகி யாரோ எழுதி கொடுத்ததை படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு
ரீச் ஆகுதுன்றாங்க சார். யங்ஸ்டர்ஸ் கிட்ட கலோக்கிலா பேசுறாரு, கல் எடுத்து காட்டுறாரு, படங்களை காட்டி காட்டி பேசுறாரு.
ஒரு வடிவேல் கூட காட்டுறாரு, நிறைய சிரிக்கிறாங்க, மகிழ்ச்சியா போறாங்க.
அது என்ன ரீச் ஆயிடுதா? அந்த நேரத்தில் சிரிச்சு மகிழ்ச்சியா போயிடுவாங்க, மறுபடியும் ஞாபகம் வராது. சிந்திக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு வளருகின்ற தலைவர்கள் தான் இளைஞர்கள் மத்தியிலாகட்டும் மக்கள் மத்தியிலாகட்டும் இடம் பிடிப்பார்கள். இவர் சிந்திக்கக்கூடிய இளைஞர் இல்லை, இன்னொருவர் கைப்பிடித்து வந்த இளைஞர், மற்றொருவர் கொடுத்த கருத்தை சொல்லுகின்ற இளைஞர். எனவே இவருக்கு என்று ஒரு தனித்தன்மை கிடையாது. தனித்தன்மை இல்லாத ஒரு மனிதர் தலைவனாக உருவாகவே முடியாது.
சார், இப்ப அனல் பறக்கும் இந்த வெயிலுக்கு மத்தியிலையும் ஒரு மலைப்பகுதியில தீவிர பிரச்சாரத்திற்கு இடையிலையும் எங்களுக்கு வந்து பேட்டியளித்து பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க. உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
தலைவர்களுடன் ஒரு நிகழ்ச்சியில தளி தொகுதியிலிருந்து பல்வேறு கருத்துக்களை நமக்காக வழங்கியிருக்கார். மீண்டும் ஒரு மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.